வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி நடந்து முடிஞ்ச மண்டே நைட்ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் ரிவ்யூவாக இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் முதல் முதல்ல வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வேக்கட்டாக இருந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண சிஎம் பங்க் தான் இன்றைக்கி ஓப்பனிங் ஷோவாக மண்டே நைட்ராவை ஓப்பன் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிஎம் பாங் வந்த உடனே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டுங்க. ஏன்னா ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை சிஎம் பாங் நீண்ட நாளுக்கு அப்புறம் வின் பண்ணியிருக்காருல்ல. நான் ஏழாவது முறையாக ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிட்டேன். இந்த இடத்துல ரொம்பவே பெருமையாக இருக்குது. ஏஜேலியிலேருந்து எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நான் பத்து வருஷம் இந்த ரெஸ்லிங் கெரியரை விட்டு போயிருந்தேன். மீண்டும் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக பணம் சம்பாதிக்காக அண்ட் உங்களை பார்க்கறதுக்காக எல்லாமே இப்போ என் கையில் கிடச்சிட்டு சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இதே நேரத்தில் நான் ஒருத்தரை பற்றி சொல்லி ஆகணும், seth Rollins. நான் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகும்போது seth Rollins அவனுடைய மணி இன் த பேங்கை கேஷிங் பண்ணி சாம்பியன் ஆனான். சாம்பியன் ஆனதுக்கப்புறமா அந்த சாம்பியன்ஷிப் எடுத்து சொலட்டினான். அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் seth Rollins பழி வாங்கணும் அல்லது நக்கல் அடிக்கிறதுக்காக பண்ணலை, நான் இதை கண்டிப்பாக ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு seth Rollins எப்படி டைட்டில் சொலட்டுவாரோ அதே மாதிரி சொலட்டியிருப்பார். இது மட்டும் இல்லாமல் எப்போ வேணாலும் நீ seth Rollins நீ இன்ஜுரி க்யூர் ஆனதுக்கப்புறமா வா, வரும்போது கண்டிப்பாக உன் மூக்கை நான் கண்டிப்பாக உடச்சாகணும், உன் கூட அகெயின் நான் ஒருக்கா மேட்ச் விளையாடி ஆகணும் அப்படின்னு சிஎம் பங்க் பேசுகிறாரு. சரி நான் இப்போ சாம்பியன் ஆகிட்டேன், அடுத்தது என் கூட யார் மொத்தம் போறீங்க? டாமினிக் மிஸ்டீரியோவா அல்லது ஏஜே ஸ்டைலா இல்லை ஜேடி மெக்டோனோ ஃபின் பாலர் யாருனாலும் வாங்க, ஈவன் john cena நீ கூட வரலாம், நீ eighteen time heavy weight champion ஆகணுமா, அப்போ இந்த இடத்துக்கு வான்னு சொல்லும்போது சர்ப்ரைஸாக வந்தது john cena இல்லைங்க, லோகன் பால் எனக்கு இந்த வாய்ப்பு வேணும்னு கேட்காரு. அப்போ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹேமன், என் கூட இருக்கிறது பிரான் பிரேக்கர் பிரான்சன் சொல்லிட்டு பால் ஹேமன் வராரு. பால் ஹேமன் என்ன சொல்கிறாரு, ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக அடுத்த கட்டமாக மோத போகிறது வந்து பிரான் பிரேக்கர் அல்லது பிரான்சன், இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தான், நீ கிடையாது போ அப்படின்னு லோகன் பால்ல சொல்கிறாரு. லோகன் பால் என்ன சொல்கிறாரு தெரியுமா, ஃபஸ்ட்டு யார் சேலஞ்சு பண்ணாங்களோ அவங்க தான் அக்செப்ட் பண்ணிட்டு மோதுவாங்க, அந்த வகையில் நான் தான் முதல்ல வந்தேன், அதனால் நான் போக முடியாதுன்னு சொல்கிறாரு. பிரான் பிரேக்கர் வார்ன் பண்ணி பாட்டும் போகாததுனால லோகன் பாலையும் சிஎம் பங்கையும் அட்டாக் பண்ணதுக்கு வராங்க. ஆனால் லோகன் பால் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கு ஹெல்ப் பண்ணாமல் கீழே இறங்கி போகிறாரு. ஆனால் முதலே வார்னிங் கொடுத்தாச்சுல, வார்னிங் கொடுத்ததுக்கப்புறம் போல அதுக்கப்புறம் போனதுனால பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரெண்டு பேரும் சேர்ந்து லோகன் பால் அட்டாக் பண்ணிட்டு சிஎம் பங்கு அட்டாக் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் லோகன் பால் சரி நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் லோகன் பாலை ஒரு மூலையில் போட்டு குமுறு குமுறுன்னு குமிழிட்டாங்கங்க. அதே நேரத்தில் சிஎம் பங்க் கையில் ஒரு ஸ்டீல் சேர் மாட்டுது. அந்த ஸ்டீல் சேரை எடுத்து ரெண்டு பேரையும் விரட்டி விட்டுட்டாரு. இன்னைக்கு ஸ்டீல் சேர் இருந்ததுனால சிஎம் பங்க் தப்பிச்சிட்டாரு. பட் ஆனால் கண்டிப்பாக இன்னைக்கு மெயின் ஈவெண்ட்டில் ஒரு மேட்ச் இருக்குது. சிஎம் பங்குடைய பார்ட்னர் யாராக இருக்க போகிறா அப்படிங்கிறது தான் கேள்விக்குரியே.
அதுக்கப்புறமா இந்த வாரம் ரால பார்த்தீங்கன்னா கபிக்கு வாரியர்ஸ் பெய்லி லயரா ஒரு மேட்ச் இருக்குது. டபிள்யூடபிள்யூ வேர்ல்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி மண்டே நைட்டில் நடக்குதுன்னு சொல்லி ப்ரிவியூவாக காட்டுறாங்க. இப்போது உமன்ஸ்க்கான ஒரு டாக் டீம் மேட்சுங்க. ஸ்டெஃபினி வாக்கர் மற்றும் நிக்கி பெலா ரெண்டு பேருமே டாக் டீமாக இணைந்து ஜட்ஜ்மெண்ட் டே கூட ஒரு மேட்ச் விளையாட போகிறாங்க. இதில் ஜட்ஜ்மெண்ட் டே வந்து ஒரு வேளை இவங்களை பீட் பண்ணிட்டா ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து மோதலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே வந்து வின் பண்ணிட்டாங்க. ராக்ஸன் பெரஸ் ரெண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா நிக்கி பெலாவை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க. ஒரு ஆசை வெற்றியில். பட் ஆனால் நிக்கி பெல்லா தோற்று போயிட்டாங்க. பரவாயில்லப்பா, தோற்று போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஸ்டெஃபினி வாக்கர் பார்த்தீங்கன்னா நிக்கி பெலாவை கெட்டி பிடிச்சி அவங்களுக்கு ஆறுதலை தெரிவிக்கிறாங்க. அண்ட் ஜான்சனாவுடைய ஒரு வாய்ஸ் வருதுங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரெஸ்லிங் கெரியருக்கு டெபியூட் ஆகும்போது சிங்கிளாக தான் டெபியூட் ஆனேன். என்னுடைய ஹோம் டவுனில் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் மேட்சுக்கான டோர்னமெண்ட் நடக்குது. இதில் பதினாறு ரெஸ்லர்ஸ் பங்கேற்க போகிறாங்க. பதினாறில் மிஸ், டாமினிக் மிஸ்டீரியோ, ரூசேவ், ஷேமஸ்ன்னு சொல்லிட்டு எக்க பேர் சக்க பேர் பா கலந்துக்கிற போகிறீங்க. இதில் கடைசியாக ஒருத்தர் தான் வந்து லீவ் ஆக போகிறீங்க. அதாவது ஒரே ஒருத்தர் தான் இருக்க போகிறீங்க. அந்த ஒருத்தர் கூட நான் Saturday night main event December பதிமூணாம் தேதி மோத போகிறேன். யாராக இருக்க போகுது அப்படிங்கிறத நான் ரொம்ப ஆவலுடன் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனாவுடைய ஒரு வாய்ஸோட பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வருது. ஸோ john cena கூட யார் மோத போகிறா அப்படிங்கிறதுக்கான டோர்னமெண்ட் நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பிக்க போது இது அஃபிஷியலி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ராஜ் என்டர் மேனேஜர் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் யார் யாருக்கு கூட மேட்ச் இருக்கும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக ஒரு கேம்லிங் மாதிரி அதில் ஒவ்வொருத்தரோட பேர் முதல்ல எடுக்கிற ரெண்டு பிக்கில் யார் பேர் வருதோ அவங்க தான் அடுத்த வாரம் மோத போகிறாங்க. ஸோ அப்படி ரெண்டு பேருடைய பேரை அவர் எடுத்திருக்காரு. ஸோ அது யாரோட பேர் அப்படிங்கிறத பிறகு தான் சொல்லுவாராம், இப்போ சொல்ல மாட்டாராம். அதை சர்ப்ரைஸ்லேயே நமக்கு காட்டுறாங்க. அது மாதிரி ஹெவி வெயிட் சாம்பியன் சிஎம் பாங்க வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஜே ஊசோ நிற்கிறாருங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு ஜே ஊசோ கேட்க சிஎம் பாங்கு வந்து சரி நீ என்னத்தை பேச போகிற, சரி சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. நீ இன்னைக்கு வந்து பிரான் பிரேக்கர் பிரான்சன்கிட்ட எதிர்த்து மோத போகிற, நான் உனக்கு கூட டாக் டீமராக இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் சண்டை போடுறேன். அப்போது சிஎம் பாங்க் கேட்குறாரு, நான் யார்கிட்ட பேசுகிறேன், Roman Reigns கிட்ட பேசுகிறேன்னா இல்லை ஜே ஊசோ கிட்ட பேசுகிறேன் நான்? இதில் என்ன சந்தேகம் பங்கு, நீ பேசிகிட்டு இருக்கிறது மெயின் ஈவென்ட் ஜே ஊசோ கிட்ட தான். நான் இந்த இடத்துல உன் நண்பனா உன்னுடைய டைட்டிலுக்காகவோ அல்லது வேறு எதுக்காகவோ எது வேணால் நீ நினச்சிக்க, ஆனால் நான் வந்து விஷன் டீமை பழி வாங்குறதுக்காக தான் உன் கூட சேர்றேன். நீ ஓகே வேணா சொல்லு, நான் உனக்கு டேக் டீமாக இருக்கேன்னு சொல்லும்போது பங்கு பார்த்தீங்கன்னா நான் உன்னை நம்புகிறேன் ஜே ஊசோ, நான் ரோமன் ரெயின்ஸை நம்பலை, மெயின் ஈவென்ட் ஜே ஊசோவை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாரு. அதே நேரத்தில் இப்போ அடுத்த கட்ட மேட்ச் பெண்டாவுடைய நேரம். பெண்டாக்கும் லுட்வி கேசர், சேச்சே லுட்வி கேசர்னு சொல்லக்கூடாதுல்ல, அதுக்கு வெளியில் மாஸ்க் போட்டிருக்காருல்ல, எல் கிராண்டே அமெரிக்கானோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மேட்ச் நடக்க போகுது. ஆக்சுவலி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல் கிராண்டே அமெரிக்கானோ மெக்சிகன் கிராண்டரும் ஆகிட்டாரு போல இருக்குது. ஏன்னா ட்ரெஸ்ஸுலேருந்து பாவனையிலேருந்து எல்லாமே அவர் மெக்சிகன் ட்ரெஸ்ஸாக இருக்கார். கூட இருக்கிறவங்க அமெரிக்கன் ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க. என்னத்த சொல்ல. சரி, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எல் கிராண்டே அமெரிக்கானோ மாஸ்க்குள்ளே ஒரு மெட்டல் பிளேட்டை வச்சு அடிப்பார்ல, அதெல்லாம் ட்ரை பண்ணுறாரு. தன்னோட டீம் மெம்பர்ஸை வச்சு யூஸ் பண்ணி பார்க்குறாரு. பல முயற்சிகள் பெண்டாவை முய வீழ்த்துறதுக்கே முயற்சி பண்ணுறாரு. ஆனால் பெண்டா எல்லா தடைகளையும் தாண்டி இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றார். Yes, Penta in win the match. Penta ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்கிராண்டே அமெரிக்கானாவை வீழ்த்திட்டாரு. எல்கிராண்டே அமெரிக்கானோ பார்த்தீங்கன்னா பெண்டா வின் பண்ணதை பார்த்த உடனே கோபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பெண்டாவை அட்டாக் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பலவிதமான முயற்சிகள் பண்ணுறாங்க. பட் ஆனால் பெண்டா வந்து நழுவுற மீனில் குதிக்கிற மீனில் நழுவுற மீன் சொல்லுவாங்கல்ல, அந்த பழமொழி எனக்கு ஒழுங்கா ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி இவங்க என்ன தான் ட்ரை பண்ணாலும் நழுவி நழுவி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிட்டாரு. பெண்டாக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு யாருமே இல்லைங்க. ஆனால் இவர் ஒரு ஆள் மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ளாரு அப்படின்னா பெரிய மேட்ரு தான், பெரிய பெரிய விஷயந்தான். அண்ட் அதே மாதிரி இந்த வாரம் மண்டே நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மேட்ச் இருக்குது. பெய்லி அண்ட் லைரா வல்கேரியா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து த கபூக்கி வாரியர்ஸ் கூட ஒரு மேட்ச் விளாட போகிறாங்க. இதில் வெற்றி பெறவங்களுக்கு டேக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு அதுக்கு அடுத்த வாரம் கிடைக்க போகுது. ஸோ அதனால் இந்த மேட்சை ரசிகர்கள் பெரிய லெவலில் எதிர்பார்க்குறாங்க, யார் வெற்றி பெற போகிறான்னு. ஸோ அதுக்கப்புறமா ரூசே வந்து ஒரு சின்ன ஸ்பீச் கொடுக்குறாரு. நான் டைட்டிலை நோக்கி போனேன், ஆனால் டைட்டில் வந்து இப்போ வரல, ஆனால் ஃப்யூச்சரில் மீண்டும் அந்த டைட்டில் என்கிட்ட வரும். நான் இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். ஜான்சனாவோட கூட மோதுறதுக்காக பதினாறு ரெஸ்லர்ஸ் மோத போகிறாங்கல்ல, அந்த பதினாறு ரெஸ்லரில் நானும் ஒருத்தன். அந்த போர்டில் என்னுடைய பேரும் இருக்குது. நான் வந்து ஜான்சனாவை வீழ்த்தி அவனை ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறேன். இதுக்கு முன்னாடி ஜானுக்கும் எனக்கும் பல பிரச்சனைகள் இருந்திருக்குது. நான் இதுக்கு முன்னாடியும் ஜானை வீழ்த்திருக்கிறேன். So finally one more time John, நீ என் கூட மோததுக்கு ரெடியாயிரு, நான் தான் உன் கூட மோத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரூசே ஒரு வார்னிங் மெசேஜ் பேசியிருக்காரு. அதுக்கப்புறமா டாமினிக் மிஸ்டருடைய நேரம். Dominic Mysterio successfully Saturday main ஈவெண்ட்டில் பெண்டா ரூசேவை வீழ்த்தி அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ரிட்டைன் பண்ணிட்டாரு. What is the next? அதை தெரிவிக்கப்படுறதுக்காக தான் டாமினிக் மிஸ்டீரியோ இப்போ ஒரு சின்ன ஸ்பீச் பேசுறதுக்காக வந்திருக்காரு. மக்கள் மத்தியில் டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா நான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை சக்ஸஸ்ஃபுல்லி ரீட்டைன் பண்ணிட்டேன், நான் ஒரு கிரேட்டஸ்ட் ஜெனரேஷன் ரெஸ்லர் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் நிரூபிச்சிட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே ரே மிஸ்டீரியோ, எஸ் லெஜெண்டரி ரெஸ்லரான ரே மிஸ்டீரியோ இன்னைக்கு மண்டே நைட்டராக ரிட்டர்ன் இருக்காரு. வாவ், வேற லெவலில். இப்போது ரே மிஸ்டீரியோ வந்து என்ன சொல்கிறாருன்னா டாமினிக்கை பார்த்து, நான் பாரு டாமு, நீ வந்து எடி குரோற மாதிரி இருக்கிற, அதாட்டா நீ வந்து ஒரு ஃபியூச்சர் ஆஃப் the ரெஸ்லர்னு சொல்கிற, லூச்சா ரெபரேட்டர்ஸ்ன்னு சொல்கிற, எல்லா வேணுமே ஓகே, ஆனால் நீ வந்து எடி குரோற மாதிரியும் இல்லை என்ன மாதிரியும் இல்லை, நீ டோட்டலி டிஃப்ரெண்ட் சொல்லும் போது டாமினிக் அதுக்கு பதில் அடிக்கிறாரு. நான் உங்களை விட டிஃப்ரெண்ட் சொல்லாதீங்க, உங்களை விட நான் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணிட்டேன், உங்களை விட அதிகமான திறமைகள் எனக்கு இருக்குது, ஸோ நான் வந்து எடிக்கிற மாதிரியும் இல்லை உன்ன மாதிரியும் இல்லை, அவங்கள விட அதிகமான திறமைகளை கொண்டிருக்கேன் அப்படின்னு பேசுகிறாரு. அதுக்கு ரே மிஸ்டீரியோ என்ன சொல்கிறாருன்னா, நீ என்ன தான் பேசினாலும் லெஜெண்டரி ரெஸ்லரான மிஸ்டீரியோடைய பிள்ளை அப்படிங்கிறத நிரூபிக்க மாட்டேன், அதாவது என்னை விட பெரிய ஆள் நீ இல்லை அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனே டாமினிக் மிஸ்டீரியோ கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாரு. டென்ஷனில் தன்னுடைய அப்பாவான ரே மிஸ்டீரியோ அட்டாக் பண்ணுறாரு. பட் ஆனால் ரே மிஸ்டீரியோ கொஞ்சம் இன்றைக்கி கிளியராக இருக்கிறதுனால ரே மிஸ்டீரியோ டாமினிக் மிஸ்டீரியோக்கு சிக்ஸ் ஓ நைன் போட பார்க்குறாரு. பட் ஆனால் டாமினிக் மிஸ்டீரியோ எஸ்கேப் ஆகிட்டாரு. டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ரே மிஸ்டீரியோக்கும் அகைன் ஒரு சாப்டரை டபிள்யூ இன்னைக்கு உருவாக்கி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ john cena கூட யார் மோத போகிறா அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக ஒரு வட்ட வட்ட பாலில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே பதினாறு ரெஸ்லர்ஸோட பேர் இருக்குது. ஸோ ஆல்ரெடி ஒரு பாலை தேர்ந்தெடுத்துட்டார். இப்போ இன்னொரு பால், இதில் ரெண்டு பால் எடுத்திருக்காரு, இதில் ரெண்டு ரெஸ்லர்ஸோடைய பேர் வந்துருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து ரெண்டு டோர்னமெண்ட் நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலியமாக தெரிஞ்சிருக்குது. ஸோ அது யார் அப்படிங்கிறத இதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா ராஜா மனுஷன் சொல்ல போகிறாரு. அது மாதிரி பெய்லியும் லைரா வெல்கரியும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு பெஸ்ட் டீமாக இருப்போம்னு நினச்சோம், ஆனால் நமக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குது. இந்த பாரதி நமக்குள்ளே கிடச்சிருக்கிற ஒரு ஃபைனல் ஆப்பர்ச்சுனிட்டி, இதில் நம்ம கண்டிப்பாக வெற்றி பெறணும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கபூக்கி வாரியர்ஸை வீழ்த்தி நம்ம ஒரு கண்டென்டர் ஆகி அதுக்கப்புறமா டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதணும். ஸோ ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஈகோவை நம்ம தூக்கி தூர போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி லைரா வெல்கரியாகவும் பெய்லியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பெக்கிலேஜ் வந்து ஒரு சின்ன ஸ்பீச் கொடுக்குறாங்க. என் ஹஸ்பண்டுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அதனால் என்னால் சில வாரங்கள் ராக்கு வர முடியலை. இப்போ இன்ஜுரி அப்படிங்கிறது அவர் அவரே பார்த்துக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. நான் இப்போ அவருக்கு தேவையில்லை, மெடிக்கலி அவர் ரெஸ்ட்டில் இருக்கார், சிக்ஸ் மந்த்ஸ் டபிள்யூக்கு வரமாட்டார். நான் இப்போ என்னுடைய பிஸ்னஸை பார்க்க போகிறேன். உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்போடைய அடுத்த டைட்டிலுக்கான டிஃபெண்டிங்கை பற்றி நான் பேச போகிறேன். மேட்ச் டு பி நீ என்னை வீழ்த்திருக்கிறதுனால நான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை இதுக்கப்புறமா உனக்கு எதிராக தான் டிஃபெண்ட் பண்ண போகிறேன். நீ ரெடியாக இருந்துக்கோ, என் டைட்டில் உனக்காக நான் காத்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பெக்கிலேஜ் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டாங்க. அப்படியே ஸ்பீச் கொடுத்துட்டு கீழே இறங்கி போகும்போது அந்த இடத்துல ஆஸ்கா அண்ட் கேரிசைன் வந்திருப்பாங்க. ஆஸ்கா அண்ட் கேரிசைன் ரெண்டு பேருமே பெக்கிலேஜை ஃபேஸ் டு ஃபேஸ் அந்த செக்மெண்ட் இருக்குல்ல, அது ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் இப்போ ஆஸ்கா மற்றும் கேரிசைன் ரெண்டு பேருமே லைரா வேல்கிரியா பெய்லி எதிர்த்து மோத போகிறாங்க. இந்த மேட்சை ரொம்பவே நல்லா கொண்டு போனாலும் ஆஸ்காவுடைய ஆஸ்கா லாக்கை தாங்க முடியாத லைரா வேல்கேரியா டேப் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்சோடைய வெற்றியாளர் அப்படிங்கிறது கபூக்கி வாரியர்ஸ். கபூக்கி வாரியர்ஸ்க்கு இப்போதைக்கு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு அடுத்த வாரம் கிடைக்க போகுது. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமும் பயங்கரமாக ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணதுனால அந்த இடத்துல காப்பாற்றுறதுக்காக லைரா வெல்கேரியா பெய்லியை காப்பாற்றுறதுக்காக ஷார்லட் ஃபிளர் மற்றும் அலெக்சா பிளிஸ் வராங்க. இவங்க ரெண்டு பேர் வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் இறங்கி போயிட்டாங்க. பட் ஆனால் நெக்ஸ்ட் வீக் டைட்டிலுக்கான மேட்ச் இருக்குது, அதை யார் வெற்றி பெறா அப்படிங்கிறத அடுத்த வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு சந்தோஷமான செய்தியை ஜட்ஜ்மெண்ட் டே டீம் கிட்ட சொல்லதுக்காக ரக்ஸன் ஃபெரஸ் மற்றும் ரக்கேல் ராட்ரிகஸ் வந்திருக்கிறாங்க.
நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு வந்து ராட்ரிகஸுக்கு கிடச்சிருக்குதான். ஸோ அதை பற்றி பேசிட்டு இன்றைக்கி நீங்கள் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதுறீங்க, கண்டிப்பாக அகைன் மீண்டும் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு டாக் டீம் டைட்டில் வரணும் அப்படின்னு பேசும்போது டாமினிக்கை பார்த்து சொல்றாரு, சுயநலக்காரா நீ உன்னோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணதுக்காக எல் கிராண்ட் அமெரிக்காண்டெல்லாம் ஹெல்ப் கேட்குற, நீ லூச்சா ரிப்பீட் அப்படிங்கிறனால உங்கள் ஆட்கள் கூட மோதுற, ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டை மதிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்றாரு. சரி இப்போ நான் என்ன பண்ணணும், நாங்கள் இன்றைக்கி டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதுறோம், நீ வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, நாங்கள் அகைன் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லும்போது உங்கள் பிஸ்னஸை நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ டாமினிக் சொல்கிறாரு, ஜட்ஜ்மெண்ட் டேயில் நம்ம எல்லாருமே ஒன்றா இருந்தது காலம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து லிவ் மார்கன், இப்போ லிவ் மார்கன் இல்லை, நான் ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ரெக்கன் ஃபெரஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு கூட இருக்கிறேன், நீ கண்டிப்பாக ஜேடி மெக்டோனுக்கும் ஃபின் பேலருக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும் அவங்க டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ டிராகன் லீ மற்றும் ஏஜே ஸ்டைல் ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களுடைய வேர்ல்டு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஜட்ஜ்மெண்ட் டேயில் இருக்கிற ஃபின் பேலர் மற்றும் ஜேடி மெக்டோனுக்கு எதிராக மோதுறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் ஹெல்ப் பண்ணதுக்கு தான் வாரேன் அப்படின்னு சொன்னார்ல, அதனால டாமினிக் மிஸ்டீரியோ ஹெல்ப் பண்ணதுக்கு வராரு. ஆனால் டாமினிக் மிஸ்டீரியோ தடுக்கிறதுக்காக ஷேமஸ் வந்து பார்த்துட்டாரு. ஸோ ஷேமஸும் டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருந்தனால இப்போ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு யாருமே இல்லை. So again retain the title A J Styles and Dragon Lee successfully பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேர்ல்ட் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை இன்னைக்கு ரீடைன் பண்ணிட்டாங்க. ஸ்டெஃப்னி வாக்கர் மேட்செல்லாம் முடிச்சு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நிக்கி பெல்லா வந்து நெல்லு நெல்லு அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க. நான் பாரு ஸ்டெஃப்னி வாக்கர், நான் இன்னைக்கு வந்து என்னால் நீ தோற்று போயிட்ட, இதனால் டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பக்கம் போயிடுச்சு, என்னை மன்னிச்சிட்டுன்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, என்னோட டைட்டில் அப்படிங்கிறத டிஃபெண்ட் பண்ணி ஆகணும், நானும் கண்டிப்பாக டிஃபெண்டிங் சாம்பியன் அப்படின்னு நிரூபிச்சாகணும்ல, அதனால் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட் வீக் வந்து நான் அவளை வீழ்த்தி என்னோட சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிடுவேன், நான் உங்களுடைய பிக்கஸ்ட் ஃபேன், எப்போவுமே நான் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நிக்கி பெல்லாவை கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சைடு பார்த்தா ஜே ஊசோ கிட்ட பாலிமன் பேசிட்டு இருக்காரு. நான் பாரு, நீ வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வேணுங்கிற சிஎம் பாங்க் வின் பண்ணிட்டான், நீ ஏன் கூட இருந்தனா அந்த டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு கண்டிப்பாக தாரேன் அப்படின்னு சொல்றாரு. ஜே ஊசோ சிம்பிளாக கேட்காரு, நீ எல்லாருக்குமே தாரேன்னு சொல்றியே, நீ யாருக்கு கொடுப்ப? நீ வந்து seth Rollins கூட இருக்கும்போது பிரான் பிரேக்கர்னு சொன்ன, இப்போ seth Rollins துரோகம் பண்ணிட்ட, நீ பிரான் பிரேக்கர் கொடுப்பியா, பிரான்சன் ரீட் கொடுப்பியா, இல்லாட்டா எனக்கு அந்த டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பியா? இல்லை நான் வந்து அகலம் அகலமாக யோசிச்சு வச்சிருக்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது ஜே ஊசோ அதை கண்டுக்க மாட்டேங்காரு. And Raw general manager Adam Pearce பார்த்தீங்கன்னா ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தார்ல, அதை இப்போ சொல்கிறாரு. ஆல்ரெடி ஒவ்வொரு பந்துகள்லையும் ஒவ்வொரு ரெஸ்லர்ஸோட பேர் இருந்தது. அதை உருட்டி பார்த்ததுல john cena கூட மோததுக்கான ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட் நெக்ஸ்ட் வீக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் யாரெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு பால் எடுத்தார்ல, அது ரெண்டு பேரோட பேர் வந்திருக்குதான். முதலாவதாக ரூசேவ் அண்ட் டேமியன் பிரீஸ்ட், இவங்க ரெண்டு பேரோடைய பேரும் முதல்ல வந்ததுனால நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டால ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள நடக்க போகுது. அண்ட் அதே நேரத்தில் இன்னொரு பால் எடுத்தாங்கல்ல, அதில் ரெண்டு பேரோட பேர் வந்துச்சுல்ல, அது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ஸ்கே நாக்கமோரா அண்ட் ஷேமஸ், இவங்களுக்குள்ளேயே ஒரு மேட்ச் நடக்க போகுது. ஸோ ரெண்டு மேட்ச் நெக்ஸ்ட் வீக் நடக்க போகுது. இதில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டில் செலக்ட் ஆகாட்டாங்க. அதாவது பதினாறு ரெஸ்லர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த பதினாறு ரெஸ்லர்ஸில் ரெண்டு பேராக இவங்க ரெண்டு பேரும் செலக்ட் ஆவாங்க அப்படிங்கிறத ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்க போகுது. அது அஃபிஷியலி போஸ்டர் மூலியமாகவே ரா ஜெனரல் மேனேஜர் வந்து தெரிவிச்சிட்டாரு. இதை தவிர்த்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ட்ராக்கு உங்களுடைய sixteen time world heavyweight champion John Cena, ஐயோ சிக்ஸ்டீனே நான் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்களேன், seventeen time champion John Cena வருகிறார். And W W women's tag team championship next week வந்து நடக்க போகுது. அண்ட் இதே மாதிரி W W women's world heavyweight championship Raquel Rodriguez வச்சு ஸ்டெஃபனி வார்க்கல் கூடயும் அடுத்த வாரம் நடக்க போகுது. அண்ட் நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். சிஎம் பாங்க் அண்ட் ஜே ஊசோ ரெண்டு பேருமே டாக் டீமாக இணைந்து இன்னைக்கு பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடுக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளாடுறாங்க. அதுதான் இன்னைக்கான ராவுடைய மெயின் ஈவெண்ட் மேட்சாக நடக்குது. ஜே ஊசோ பொறுத்த வரைக்கும் இதில் நான் ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் அவர் தான் பண்ணுவார்னு நினச்சேன். அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொண்டு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே ரிங்கை விட்டு கீழே சண்டை போடுறதுனால ரெஃபரி ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டு பத்து வரை எண்ணிட்டாரு. கவுண்ட் டவுன் முறையில் இந்த மேட்சில் ரெண்டு பேருமே வெற்றியாளர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ மேட்ச் வந்து டிஸ்குவாலிஃபைல முடிஞ்சிச்சு. டிஸ்குவாலிஃபைன்னு சொல்ல முடியாது, கவுண்ட் டவுன் முறையில் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் வெப்பன்ஸ் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜே ஊசோவை பயங்கரமாக பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் ஒரு மூலையில் அடிச்சு போட்டுட்டாங்க. இப்போ சிஎம் பாங் அட்டாக் பண்ணும்போது சிஎம் பாங் கையில் ஒரே ஒரு சேர் தான் இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு சேர் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ லோகன் பால் சிஎம் பாங்குக்காக ஹெல்ப் பண்ணதுக்கு வராரு. ஆனால் சார் லோகன் பாலோட புத்தி தான் முன் புத்தி பின் புத்தியாச்சே. பொம்பளைக்கு தான் பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் லோகன் பாலுக்கு மொத்தமாக பின் புத்தி தான். அவர் வந்து அட்டாக் பண்ண பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீட் அட்டாக் பண்ணுவார்னு பார்த்தா சிஎம் பாங்கு அட்டாக் பண்ணிட்டாரு. ஐயோ பாவங்க. அப்படியே கையில் ஒரு ரிங் மாதிரி போட்டிருந்தார்ல, அதை கொண்டுக்கிட்டு பால் ஹேமன் கிட்ட போகிறாரு. பார்லிமெண்ட் அந்த ரிங்கை கொடுத்துக்கிட்டு நான் சரண்டர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா fuck you Logan fuck you Logan சொல்கிறாங்க. அர்த்தம் உங்களுக்கு தெரியுமே. ஏன்னா இப்படிப்பட்ட கேடுகட்ட வேலையை பண்ணியிருக்காருல, இப்படிப்பட்ட கேடுகட்ட வேலையை பண்ணதுனாலேயே இன்றைக்கி நான் அப்படியே முடிஞ்சிருச்சு. சரி, நீ நான் எப்படி இருந்தீங்க கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரேட்டிங்கை கமெண்ட் பண்ணிக்கோங்க.